சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, நகை கடன் வந்து இப்போது தள்ளுபடி செஞ்சிருக்கிறதா ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. எவ்வளோ நகை வந்துட்டு நகை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு, எந்தெந்த வங்கிகள்லாம் நகை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு இப்படின்ற கூடுதல் விவரம் அனைத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ முழுக்க பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா
மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நகை கடன்களை தள்ளுபடி செய்வது தொடர்பாக tamilnadu அரசு அரசாணை வெளியிட்டிருந்த நிலையில் அந்த நகை கடன்கள் வெற்றிகரமாக தள்ளுபடி செய்யப்பட உள்ளது.
சுமார் ஆறு கோடிக்கு நகை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க.
முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவங்களோட தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்கன்னா ஐந்து பவன் நகை தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு அறிவித்திருந்த நிலையில் இப்போ வந்து நகை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. யாருக்கு நகை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று மூணுக்குள்ளே யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு தான் நகை கடன் தள்ளுபடி அப்படின்றது வெளியாகி இருக்கு. அதுவும் ஐந்து பவுன் வந்து நகை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. எங்கே எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கூட்டுறவு வங்கியில் யாரெல்லாம் நகை கடன் வச்சுருக்கீங்களோ ஸோ அவங்களுக்கு தான் வந்து இந்த ஐந்து சவரன் வரையெல்லாம் நகை கடன் வந்து தள்ளுபடி அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. நகை யாரெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அடமானம் வச்சுருக்கீங்களோ கூட்டுறவு வங்கியில் அவங்க அனைவருக்குமே வந்துட்டு நகை கடன் தள்ளுபடியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. அதில் ஃபிஃப்டி ஒன் வந்துட்டு ரூல்ஸ் படி தான் வந்து ஒவ்வொருத்தருக்குமே செக் பண்ணி தான் நகை கடன் தள்ளுபடியே செஞ்சுருக்காங்க. அது எப்படி செக் பண்ணியிருக்காங்க, அதில் நீங்கள் வரீங்களா இல்லையா அப்படின்னு இப்போ பார்த்துருங்க. எப்படி பயனர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நகை கடன் தள்ளுபடி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மொத்தம் ஐம்பத்தி ஓரு தகவல்களை வைத்து பயனாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு உள்ளனர். நகை கடன் வாங்கியவர்கள் பெயர், ஐந்து சவரனுக்கு உள்ளே எவ்வளவு நகையை வைத்து கடன் வாங்கியிருக்கிறார்கள், கணக்கு எண், ஆதார் எண், கூட்டுறவு சங்க விவரம் உள்ளிட்ட தகவல்களை சேகரித்துள்ளனர். இந்த தகவல்களை வைத்து பயனர்கள் தகுதியின் அடிப்படையில் குழுவாக பிரிக்கப்பட்டுள்ளனர். இந்த லிஸ்ட் மொத்தமும் கணினியில் ஏற்றப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வருமான குறைவான நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பயிர் கடன் தள்ளுபடி வழங்கியதில் பயன்பெற்றவர்கள் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் பலர் இருந்தனர். அது போன்ற தவறுகள் நடக்காமல் இருக்கவே இந்த முறை ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவரங்கள் மே பெறப்பட்டு அதன் அடிப்படையில் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரே குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் நிறைய பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரே ஒரு நபருக்கு மட்டும்தான் நகை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறதாகவும்,
ஐந்து சவரன் நகைகளுக்கு குறைவான நகைகள் இல்லைனா அதே ஈக்குவல் யார் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு தான் நகை கடன் தள்ளுபடியும் செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ கூட்டுறவு வங்கியில் யாரெல்லாம் கணக்கு வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு இது ஒரு குட் நியூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். வங்கியில் இருக்கிறவங்களுக்கு இப்போ வரைக்கும் எந்த அறிவிப்பும் வெளியாகலை. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.